Hi friends, welcome to Cutiee kites. சிறிய விதையின் கதை. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சிறுவன் ஒரு சிறிய விதையை மண்ணில் நட்டான். அவன் தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றினான். நாட்கள் சென்றன. ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அவன் நண்பர்கள் சிரித்தார்கள். ஆனால் அந்த சிறுவன் நம்பிக்கையை இழக்கவில்லை. அவன் தொடர்ந்து தண்ணீர் ஊற்றினான். பல நாட்கள் கழித்து ஒரு சிறிய பச்சை செடி முளைத்தது. மெதுவாக அது ஒரு பெரிய மரமாக வளர்ந்தது. அது எல்லோருக்கும் நிழலும் பழங்களும் கொடுத்தது. முடிவில் அந்த சிறுவன் சிரித்துக்கொண்டு சொன்னான், பெரிய விஷயங்களுக்கு நேரம் தேவை. விடாமல் முயன்றால் நீயும் வளர்வாய். இந்த சிறுகதையின் கதை நெறி என்னவென்றால், பொறுமையும் கடின உழைப்பும் வெற்றியை தரும் என்பதாகும். தொடர்ந்து இந்த மாதிரி கதைகளை கேட்பதற்கு நம்ம சேனல் கியூட்டி கைட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.